உங்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான உற்சாகமான காலை நேர வணக்கம். இன்று 19ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இன்று உதயன் பத்திரிகையை பார்க்க போகின்றோம். உதயன் பத்திரிகையிலே தலைப்புச் செய்தியாக பயங்கரவாத தடை சட்டம் தற்போது 30 பேர் சிறையில் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் தரவுகளின்படி கடந்த ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக 6 பேரும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்புடைய குற்றங்களுக்காக 24 பேரும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல அனுராவால் நேற்று வரி சலுகைகள் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமாராவால் பல்வேறுபட்ட வரி திருத்தங்கள் மற்றும் வரி சலுகைகள் நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளன. வரி விலக்கின் குறைந்தபட்ச தொகை முதல் சேவை ஏற்றுமதி வரியில் அனைத்து துறைகளிலும் கணிசமான அளவுக்கு வரி சலுகைகளை அவர் அறிவித்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல யாழ்ப்பாணத்தில் உள்ள வழித்தர கணிப்பகம் ஒரு மாத காலமாக இயங்கவில்லை என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வழித்தர கண்காணிப்பு நிலையம் சுமார் ஒரு மாதம் வரை இயங்காத நிலையில் அதனை மீள செயற்படுத்துவதற்கு இன்றைய தினம் கொழும்பிலிருந்து குழு ஒன்று வருகை தர உள்ளது என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல திரைமறைவு ஒப்பந்தம் இந்தியாவுடன் இல்லை, வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இலங்கைக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்தியாவுடன் எந்த ஒரு ஒப்பந்தமும் கைச்சாத்தாகவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கட்டமிடப்பட்ட செய்தியாக யாழ்ப்பாணத்தில் இதுவரை எலிக்காய்ச்சலால் 110 பேர் பாதிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை 110 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல 350 பவுன் நகை திருட்டு தப்பியோடியவரும் கைது என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் கோப்பாய், கோண்டாவில், மானிப்பாய் ஆகிய பகுதிகளில் கடந்த 2 வருடங்களாக 350 பவுனுக்கு மேற்பட்ட நகைகள் திருடப்பட்ட வழக்கில் இரண்டாவது சந்தேக நபர் பிரதான சந்தேக நபரின் மனைவி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று சொல்லப்படுகின்றது. இதேபோல மருத்துவர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறு பரப்ப நீதிமன்ற தடை, அர்ச்சுனா எம்பிக்கு கட்டளை என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை பரப்புவதற்கு அர்ச்சுனா எம்பிக்கு நீதிமன்றம் தடை விதித்ததாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதேபோல அரச நிதிக்குழுவின் தலைவராக கர்ஷ என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷ டி சில்வாவே அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல புகலிட கோரிக்கைக்காக போலி கடிதம் தயாரிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வெளிநாட்டில் புகலிட கோரிக்கையை பெறுவதற்காக குற்ற புலனாய்வு பிரிவினரின் கடிதம் போன்ற போலியான கடிதத்தை தயாரித்த முல்லைத்தீவைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது.
இதே போல கல்வி தகமைகளால் நாடாளுமன்றில் தர்க்கம் என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. நாடாளுமன்றம் நேற்று முற்பகல் சபாநாயகர் மருத்துவ கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடிய போது கல்வி தகமைகள் தொடர்பில் பல்வேறுபட்ட விவாதங்கள் வாதங்கள் இடம்பெற்றுள்ளன என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதே போல 39 நாடுகளுக்கு விரைவில் இலவச விசா என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. பட்டம் பெற்றதில் சலுகையா நிரூபித்தால் பதவி துறப்பேன் நாமல் குமுறல் என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. சட்டக்கல்லூரி பரீட்சையின் போது எனக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை நிரூபித்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறப்பதற்கு நான் தயார் என்று அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கு சவால் விடுத்துள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதே போல IMF ஒப்பந்தம் திருத்தம் சந்தர்ப்பத்தை விலக்கியது ஏன் என்கின்றதான கேள்வியை எழுப்பியிருக்கின்றார் ஹர்ஷ டி சில்வா என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தில் திருத்தம் மேற்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்தும் அரசாங்கம் ஒரு வசனத்தையேனும் திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்காதது ஏனென எதிர்க்கட்சி உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா கேள்வி எழுப்பியுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல அதானியின் திட்டங்கள் அனுர பச்சைக்கொடி என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதானி குழுமத்தின் ஏனைய நாடுகளுடனான செயற்பாடுகள் தொடர்பில் தமது அரசாங்கம் அக்கறை கொள்ளவில்லை, ஆனால் மாறாக இலங்கையில் அந்த குழுமத்தின் செயற்பாடுகளில் மாத்திரமே கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல மிக துக்ககரமான செய்தியொன்று, வவுனியாவில் இவ்வருடத்தில் 45 பேர் மாரடைப்பால் மரணம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வவுனியா பொது மருத்துவமனையில் இவ்வாண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான 10 மாத கால பகுதியில் மாரடைப்பால் 45 பேர் மரணம் என்கிறதான ஒரு துக்ககரமான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதே போல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, துப்பாக்கி வடிவில் ரத்தினக்கல் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ரத்தினபுரி எலாபத்து பிரதேசத்தில் உள்ள ரத்தினக்கல் சுரங்கத்தில் கைத்துப்பாக்கி போன்ற வடிவான ரத்தினக்கல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள ரத்தினக்கல் வியாபாரி ஒருவருக்கு சொந்தமான தனியார் அருங்காட்சியகத்தில் குறித்த கல் வைக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதே போல ஆட்சேர்ப்பு என்பதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வடக்கு மாகாண முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் சேவை தரம் 3 பதவிக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி பரீட்சை வடக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவால் எதிர்வரும் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி ஆகிய 4 மாவட்டங்களிலும் இடம்பெற உள்ளது என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல இடமாற்றங்களின் போது மனிதாபிமானம் தேவை என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழ் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சுட்டிக்காட்டு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஆசிரியர்களின் இடமாற்றல்களை கல்வி அதிகாரிகள் மேற்கொள்ளும் போது மனிதாபிமானத்துடன் முறையாக மேற்கொள்ள வேண்டும் என்று வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்துக்கு யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான சந்திரசேகரன் அறிவுறுத்தி இருக்கின்றார் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல மணற்கொள்ளையர்களை தடுக்க சோதனை சாவடிகள் வேண்டும், பருத்தித்துறை மருதங்கேணி பிரதேச செயலாளர்கள் கோரிக்கைங்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதே போல ஈழ அகதிகளை மீட்க வேண்டும் என்பதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த அகதிகள் மீளவு நாட்டுக்கு வர வேண்டும் என்பது எங்களின் விருப்பம், அதற்குரிய திட்டங்களுக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல காரைநகர் சாலை இலங்கை போக்குவரத்து சபை தனியார் சேவையில் முரண்பாடு என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல பயிரழிவு நட்டஈடு பெற்றுத்தரப்படும் ரவிகரன் உறுதி என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. பயிரழிவுகளை சந்தித்த விவசாயிகளுக்கு நட்டஈடுகளை பெற்றுக் கொடுப்பதற்குரிய தரப்பினர்களுடன் கலந்துரையாடுவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல துப்பாக்கிச்சூடு நடத்தி மணல் கடத்திய டிப்பரை மடக்கி பிடித்த போலீசார் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மணல் கடத்தலில் ஈடுபட்ட டிப்பர் வாகனம் போலீசாரால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு கைப்பற்றப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதே போல வடக்கின் நீரியல் திட்டமிடல் காரைநகரில் நேற்று ஆரம்பம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதே போல 13வது திருத்தம் தொடர்பில் சிந்திக்க வேண்டும் ஜனாதிபதி ஒஸ்டின் பெர்னாண்டோ தெரிவிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சடல மீட்பு என்கிறதான செய்தி ஒன்று துக்ககரமான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தூக்கிலிருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நீண்ட நேரமாக அவரை காணவில்லை என்று அவரின் உறவினர்கள் தேடிய நிலையில் தூக்கிலிருந்து அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல வடக்கு ஆளுநர் அலுவலகத்தில் தகவல் அறியும் படிவங்கள் இல்லை என்கின்றதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வடமாகாண ஆளுநர் அலுவலகத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் படிவங்கள் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல பருத்தித்துறை மருத்துவமனையில் எலிக்காய்ச்சல் பரவல் காரணமாக மேலதிக விடுதி நேற்று திறப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல மிகவும் துக்ககரமான செய்தி ஒன்று, சீரற்ற காலநிலை காரணமாக 3507 கால்நடை இறப்புகள் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வடமாகாணத்தில் அண்மையில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக 3507 கால்நடைகள் உயிரிழந்தன என்று வடமாகாண கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் மருத்துவர் வசீகரன் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல கலாநிதி பட்டத்தை ஆற்றில் வீசிய மேர்வின் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. தற்போது பட்டங்களுக்கான பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்கின்றதான செய்தியும் நாங்கள் அறிந்த விடயம். இதே போல எலிக்காய்ச்சல் விழிப்புணர்வு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வடமராட்சி பிரதேசத்தில் உள்ளிட்ட வடமராட்சி யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் எலிக்காய்ச்சலால் அதிகம் பாதிக்கப்படுவோர் இருக்கின்றார்கள். இதனை கருத்தில் கொண்டே இந்த எலிக்காய்ச்சல் பரவலுக்கான விழிப்புணர்வு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இதேபோல சர்வதேச மனக்கணித போட்டி மன்னார் மாணவிகள் சாதனை என்கின்றதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதுவே இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய மிக முக்கியமான செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. நாளை உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.